நெஞ்சில் குடியிருக்கும் தோழா தோழிக்கு இந்த பதிவுங்க. இயற்கை கூட அண்ணாக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுது பார்த்தீங்களா? நேர்மை ஜெயிக்கும்னு சொல்லியிருப்பாங்கங்க. அதெல்லாம் ரொம்ப லாங்குன்னுவாங்க. இன்னைக்கே அண்ணாவோட ஜெயிச்சதோட காரணம் வந்து இயற்கை வந்து அவ்வளோ அழகாக TVKவோட கலரை வந்து அவ்வளோ வானத்தில் வந்து அவ்வளோ அழகாக நேச்சுரலாக கொடுத்துருக்குறங்க. இன்னைக்கு வைரலே அதுதாங்க. அண்ணாவோட கட்சி கொடி வந்து அதே கலரில் வந்து வானத்தில் இருக்கும் போது பார்க்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. காடு ஒரு மனுஷனை பிளஸ்ஸிங் பண்ணலாம், ஆனால் இந்த மாதிரியெல்லாம் பிளஸ்ஸிங் பண்ணுறாங்க பார்த்தியா, அதுதாங்க காடு. அவங்க செய்த நன்மைகள் வந்து யார் ரூபத்துலையாவது காமிக்கும்னு சொல்லுவாங்க. அண்ணாக்கு வந்து காடு வந்து என்ன மாதிரி கொடுத்துருக்குறாரு பார்த்தியா, அந்த கட்சியின் கொடியை வந்து அந்த மேகத்தில் கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு இதுதாங்க வைரலு. எப்படி ஒன்றா யாரை ஒன்றா சாட்சி புடலான்னு நினச்சாங்க. கடவுளை நம்ம பக்கத்தில் இருக்கும் போது யாரையுமே சாய்க்க முடியாதுன்னு காடு கொடுத்த கிஃப்ட்டு தாங்க விஜய் அண்ணாவோட TVKவோட கலரு. நீங்கள் விஜய் அண்ணாவோட ரசிகராக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை மறக்காத அமுத்துங்க.